ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து dosai தான் ஊற்ற போகிறேன். மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். மாவு வந்து அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்போ இந்த மாதிரி எடுத்து உப்பு போட்டு தனியாக கரைச்சி, இப்போ 7 மணிக்கு dosai ஊற்ற போகிறேன்னா ஒரு 6, 6:30 போல் எடுத்து வச்சுருவேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருப்பேன். எடுத்து இப்போ கரெக்டான பதத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக, அது வந்து நல்லா இளம் பீஸாக இருக்கும்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். சட்டியில் வந்து போட்டு நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வணங்க விட்டுனதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, வரமிளகா மூணையும் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சோண்டு சீரக மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் புளி, அப்புறம் வந்து கல் உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான், நல்லா வணக்கி எடுத்து வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு சட்னி சாப்பிட வேண்டியதுதான். இது கூட வந்து சாம்பார் இருக்குது, மார்னிங் வச்சது, அது கொஞ்சம் இருக்குது. இது வந்து கூட்டு மாதிரி ரெடி பண்ணேன், பீக்கிங்காக சிறுபருப்பில் போட்டு. Okay, bye.